TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2019ஆம் ஆண்டிற்கான இன்ஜினியரிங் கலந்தாய்வை அண்ணா பல்கலைக்கழகம் நடத்தப் போவதில்லை. ஏன், என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கடந்த டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி உயர்கல்வித்துறை வெளியிட்ட அரசாணையின்படி தமிழ்நாடு பொறியியல் மாணவர் சேர்க்கை கலந்தாய்வு நடத்தும் குழுவுக்கு உயர்கல்வித்துறை செயலாளர் தலைவராகவும் தொழில்நுட்ப கல்வி இயக்கத்தின் ஆணையர் இணைத் தலைவராகவும் நியமிக்கப்பட்டார். இங்கிருந்துதான் பிரச்சனை ஆரம்பமானது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொறியியல் கலந்தாய்வு நடத்தும் குழுவிலிருந்து அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் சூரப்பா அவர்கள் அதிரடியாக ராஜினாமா செய்தார். அத்துடன் தொழில்நுட்ப இயக்கம் நடத்தும் பொறியியல் கலந்தாய்வுக்கு அண்ணா பல்கலைக்கழகம் எந்த உதவியும் செய்யாது என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார். மேலும் தமிழக அரசுக்கு சூரப்பா கடிதம் ஒன்றையும் அண்மையில் எழுதினார். அதில் 2017ஆம் ஆண்டு வரை பொறியியல் மாணவர்களுக்கு நேரடியாக கலந்தாய்வு நடைபெற்று வந்த நிலையில் கடந்த ஆண்டு முதல் முதல் முறையாக கலந்தாய்வு ஆன்லைன் முறைக்கு முழுவதுமாக மாற்றப்பட்டிருந்ததை குறிப்பிட்டிருந்தார். இதற்கான தொழில்நுட்ப வசதிகள் அண்ணா பல்கலைக்கழகத்திடம் மட்டுமே உள்ளதாகவும் தொழில்நுட்ப கல்வி இயக்கத்திடம் இல்லை என்றும் அவர் கூறியிருந்தார். அதே சமயம் பொறியியல் கலந்தாய்வு தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்ற நிபந்தனையையும் அவர் முன்வைத்தார். சூரப்பாவின் இந்த நிபந்தனையை ஏற்க மறுத்த தமிழக உயர்கல்வித்துறை இந்த ஆண்டுக்கான பொறியியல் கலந்தாய்வை தொழில்நுட்ப கல்வி இயக்கமே நடத்தும் என்று அறிவித்துள்ளது. இதனிடையே கலந்தாய்வு நடத்தும் குழுவில் உள்ள 14 பேருக்கு உயர்கல்வித்துறை தொழில்நுட்ப உதவி கோரி கடிதம் ஒன்றை எழுதியுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக ஊழியர்கள் தொழில்நுட்ப உதவிகளை வழங்க மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆன்லைன் மூலமாக கலந்தாய்வு நடத்துவதற்கான தேவையான தொழில்நுட்ப வசதிகள் இல்லாத சூழலில் தொழில்நுட்ப கல்வி இயக்கம் எப்படி ஆன்லைன் கலந்தாய்வை நடத்தும் என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. இவர்கள் இடையே எழுந்துள்ள பிரச்சனை தீருமா? தமிழக அரசு என்ன முடிவு எடுக்க உள்ளது? ஆன்லைன் மூலமாக இன்ஜினியரிங் கலந்தாய்வு நடைபெறுமா அல்லது நேரடியாக நடைபெறுமா? இதுபோன்ற ஏகப்பட்ட கேள்விகளுக்கு கிடைக்கா நிலையில் மாணவர்கள் அச்சத்துடன் உள்ளனர். என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் தொடர் செய்திகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.